யாழ்ப்பாணம் பன்னாகத்தை பிறப்பிடமாகவும் வதிவிடமாகவும் கொண்டிருந்த Appapillai Vasuthevalingam அவர்கள் இருபத்தி எட்டு ஐந்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து புதன்கிழமை அன்று இறைபதமெய்தினார். அன்னார் காலம் சென்றவர்களான அப்பாப்பிள்ளை வள்ளியம்மை தம்பதிகளின் பாசமிகு மகனும், காலம் சென்றவர்களான பொன்னம்பலம் அமுதவல்லி தம்பதியினரின் பாசமிகு மருமகனும், காலம் சென்ற கமலாதேவி அவர்களின் பாசமிகு கணவரும், காலம் சென்றவர்களான அமிர்தலிங்கம், சொக்கலிங்கம் மற்றும் திகாம்பரலிங்கம் ஆகியோரது பாசமிகு சகோதரரும், காலம் சென்ற செந்தில்ராசன் மற்றும் அன்பரசி, முத்தழகன், எழிலரசி ஆகியோரின் பாசமிகு தந்தையும், சோமஸ்கந்தராசா, ரஞ்சினி, ஞானசேகரன் ஆகியோரின் அன்பு மாமனாரும், காலம் சென்றவர்களான மங்கையர்க்கரசி, ஞானேஸ்வரி மற்றும் ஞானாம்பிகை, காலம் சென்ற பாலசுப்ரமணியம் மற்றும் சிவசுப்பிரமணியம், காலம் சென்ற கனகம்மா மற்றும் புஷ்பலட்சுமி ஆகியோரின் அன்பு மைத்துனியும், ஹேமலதா, டாக்டர் சிவபாலன், மித்ரா ஸ்ரீகாந்த், ரேகா ரமணன், அமிர்தன், அபிரன், அச்சுதன், வாகினி, அருண் ஆகியோரது பாசமிகு பேரனும், பிரித்திகா, ஆத்மன், அனோஜன், ஜஹானா, யக்ஷனா, வேதான், யாத்வி ஆகியோரது பாசமிகு பூட்டியும் ஆவார். இவ்வறிவித்தலை உற்றார் உறவினர் நண்பர்கள் அனைவரும் ஏற்றுக்கொள்ளுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகின்றீர்கள். தகவல் குடும்பத்தினர். அன்னாரது இறுதிக்கிரியைகள் மற்றும் தொடர்புகளுக்கு டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸை பார்வையிடுங்கள்.
உங்கள் உறவுகளின் மரணங்கள் மற்றும் நினைவு தினங்களை அறிவித்தல் சமூகத்தில் பார்வையிட Ariviththal Samugam சேனலை Subscribe செய்து உங்கள் துயரங்களை தொடர்ந்தும் பகிர்ந்து கொள்ளுங்கள்.